ஹலோ நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் பிரியா. நம்ம வந்து இன்னைக்கு பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து தைப்பூசம் வரப்போகுது. ஸோ வந்து நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருக்கிறவங்க வந்து என்னைக்கு வந்து மாலைகள் போடலாம், அப்புறம் வந்து எத்தனை நாட்கள் வந்து விரதம் இருக்கலாம், ஆண்களும் சரி பெண்களும் சரி என்னென்ன மாதிரியான விரதங்கள் இருக்கலாம், அப்புறம் வந்து பூஜைகள், அப்புறம் வந்து என்ன நாமங்கள் சொல்லலாம், இதெல்லாம் பற்றி நம்ம இந்த பதிவில் வந்து தெளிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து இந்த பதிவை பார்க்கக்கூடிய முருக பக்தர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் ஓம் சரவணபவா போற்றின்னு சொல்லிட்டு நம்ம கமெண்ட் பாக்ஸில் ஒரு கமெண்ட் போஸ்ட் பண்ணுங்கள். இதுவரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் முருகன் பற்றின தகவல்களை வந்து நீங்கள் வந்து தெரிந்து கொள்ள முடியும். இப்போ வாங்க நம்ம பதிவுக்குள்ளே போகலாம். ஸோ வந்து ஆண்களுக்கு வந்து எந்த விதமான பிரச்சனையுமே இருக்காதுங்க. ஃபேமிலி இஷ்யூ தவிர மற்ற மாதிரி அவங்களுக்கு வந்து உடல்நல ரீதியாக வந்து பெண்களை மாதிரி வந்து பிரச்சனைகள் வர்றது வந்து கம்மி தான். பெண்களுக்கு ஏன் நான் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம், பெண்களுக்கு வந்து நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருக்கிறதெல்லாம் ரொம்பவும் கஷ்டமான விஷயம். ஸோ அவங்களுக்கு வந்து மாதவிடாய் வர்றதுனால அவங்களால நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து வந்து விரதம் இருக்க முடியாது. ஒரு மாத நாற்பத்தி எட்டு நாட்கள்னு சொல்லும்போது நம்மளுக்கு வந்து குறைந்தபட்சம் ஒரு சில பேருக்கெல்லாம் வந்து மாதத்துல ஒரு முறை மாதவிடாய் ஆகும், ஒரு சில பேருக்கு வந்து இரண்டு முறை மாதவிடாய் ஆகும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் நாற்பத்தி எட்டு நாட்கள் வந்து விரதம் இருக்கிறதுங்கிறது வந்து முடியாத விஷயம். ஆண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு நாட்கள் தாராளமாக விரதம் இருக்கலாம். அப்படி விரதம் இருக்கக்கூடியவங்க வந்து என்னைக்கு வந்து அவங்களோட விரதத்தை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய மார்கழி மாதம் பதினொன்னாம் தேதி, அதாவது நம்ம வந்து இங்கிலீஷ்க்கு பார்த்தோம் அப்படின்னா இந்த டிசம்பர் இருபத்தி ஆறு இருபத்தி ஆறு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அது வந்து என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை வருது. ஸோ அன்னைக்கு வந்து அடுத்த வாரம் வரப்போகுது. அன்னைக்கு வந்து நீங்கள் வந்து உங்களோட விரதத்தை வந்து காலையிலே வந்து மாலை போட்டோம்னா மாலை போட்டு தொடங்குங்க. இல்லை வந்து விரதம் மட்டும் இருக்க போறீங்கன்னா அப்படியும் வந்து தொடங்கலாம். அதை வந்து நீங்கள் வந்து அன்னைக்கு வந்து தொடங்குனீங்க அப்படின்னா கரெக்டாக உங்களுக்கு வந்து தைப்பூசம் வந்து நம்மளுக்கு வந்து என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்த வருடம் இனி வரப்போகும் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிப்ரவரி மாதம் பதினொன்னாம் தேதி வந்து வருதுங்க. தை மாதம் வந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி அந்த நாள்ல வந்து நம்மளுக்கு வந்து தைப்பூசம் வந்து வருது. ஸோ அன்னைக்கு வந்து நம்மளுக்கு வந்து கரெக்டாக நாற்பத்தி எட்டு நாட்கள் வந்து ஆகும். உங்கள்கிட்ட வந்து கேலண்டர் இருக்குது அப்படின்னா கேலண்டரில் பாருங்கள், இல்லை மொபைலில் கேலண்டர் வரும். ஸோ அதை எடுத்து வச்சு நீங்கள் வந்து நாள் கால்குலேட் பண்ணி பார்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ பெண்களுக்கு வந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருக்கிறதுங்கிறது கஷ்டமான விஷயம். அப்போ பெண்கள் வந்து எத்தனை நாட்கள் வந்து விரதம் இருக்கலாம், அப்போ அவங்களுக்கு வந்து எப்படி சௌகரியமாக இருக்கும்? நாற்பத்தி எட்டு நாட்கள் உங்களால் முடியாது. நீங்கள் வந்து ஒரு இருபத்தி ஏழு நாட்கள் கூட நம்மளால் விரதம் இருக்கிறது வந்து நம்மளுக்கு வந்து கஷ்டமான விஷயம்தான். ஸோ நீங்கள் வந்து இருபத்தஞ்சி நாள் இல்லை இருபத்தி ஒன்று இல்லை வந்து ஒரு பதினஞ்சு நாள் இல்லை பதினேழு நாள் இல்லை ஒன்பது நாள் இந்த மாதிரி கணக்கு பண்ணி இருக்கலாம். குறைந்தபட்சமாக மூன்று நாட்கள் கூட விரதம் இருக்கலாம், அது ஒன்றும் தவறு இல்லை. நீங்கள் வந்து கண்டிப்பாக நான் வந்து ஒரு இருபத்தி ஒரு நாளாவது விரதம் இருப்பேன் அப்படின்னா நீங்கள் வந்து அதுக்குள்ள நாட்களை வந்து கணக்கு பண்ணிக்கோங்க. உங்களோட மாதவிடாயை வச்சு. நம்மளால் வந்து சொல்ல முடியாது யார் யாருக்கு என்ன என்னைக்கு மாதவிடாய் ஆகும்னு வந்து நம்மளுக்கு தெரியாது. ஸோ அதனால உங்களோட மாதவிடாய் நாட்களை வந்து நீங்கள் வந்து கணக்கில் வச்சு அதை வச்சு நீங்கள் வந்து அந்த கேலண்டரையும் வச்சு கால்குலேட் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வந்து என்னைக்கு வந்து இருபத்தி ஒரு நாட்கள் வந்து வரும். மேக்சிமம் நீங்கள் வந்து பதினொன்றாம் தேதி பிப்ரவரியில் வந்து நம்மளுக்கு வந்து தைப்பூசம் வர்றதுனால ஜனவரி பிறந்ததுக்கு அப்புறமா நீங்கள் வந்து உங்களோட விரதம் இருக்கிறத வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ ஒரு சில பேருக்கு வந்து என்ன டவுட் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து மாலை போடலைங்க, ஆனால் வந்து இருபத்தி ஒரு நாட்களோ இல்லை நாற்பத்தி ஒரு நாட்களோ நாற்பத்தி எட்டு நாட்களோ விரதம் இருக்க போகிறோம் அப்படிங்கிறவங்க வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் வந்து நான்வெஜ் வந்து கண்டிப்பாக வந்து எடுக்கக்கூடாது. நான்வெஜ் எடுக்காமல் ஒரு வேளைக்கான விரதம் மட்டும் நீங்கள் வந்து எடுக்கலாம். ஏன்னா வந்து தொடர்ந்து நாற்பத்தி ஒரு நாட்கள் நம்ம வந்து விரதம் இருக்கணும் அப்படிங்கிறப்போ நம்மளுக்கு வந்து ஒரு வேளை உணவில்லாமல் விரதம் இருப்பது வந்து மிகவும் சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு வந்து என்ன வேண்டுதல் இருக்கோ அதை வந்து நீங்கள் வந்து நினச்சிட்டு இந்த விரத முறையை வந்து நீங்கள் வந்து செஞ்சு பார்க்கலாம். அதுக்கப்புறமா ஒரு சில பேர் வந்து இப்போ வீட்டில் வந்து ஆண்கள் வந்து மாலை போட்டிருப்பாங்க. ஸோ அந்த பெண்களை தவிர வேற யாரும் வீட்டில் இருக்க மாட்டாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து மா மாதவிடாய் ஆகுது அப்படின்னா அவங்க வந்து அந்த ஆண்களுக்கு வந்து உணவு சமைச்சு கொடுக்கலாமா அந்த மாதிரி டவுட் எல்லாம் இருக்கும். இப்போ உங்க வீட்டில் வந்து வேலைக்கு ஏதாச்சும் ஆள் வச்சிருந்தீங்க அப்படின்னா அவங்க வந்து உங்களுக்கு வந்து வேலை செய்வாங்க. ஸோ அந்த டைம்ல வந்து நீங்க வந்து செய்ய வேண்டிய அவசியம் இருக்காது. ஆனா வந்து யாருமே இல்லை, நான் தான் வந்து பார்த்தாகணும் அப்படின்னா நீங்க வந்து தாராளமாக குளிச்சுட்டு நீங்க வந்து சமையல் பண்ணி கொடுக்கலாம். அதுல வந்து எந்த தவறுமே கிடையாது. ஸோ அதனால அதை நினைச்சு நீங்க வந்து குழப்பிக்க வேண்டாம். வந்து என்னென்ன மாதிரியான தீப வழிபாடுகள் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில ஒரு தீபம் ஏற்றலாம், மாலை ஒரு தீபம் ஏற்றலாம். காலையில வந்து வேலைக்கு போறீங்க அப்படின்னாலும், ஸ்கூலுக்கு படிக்க போறீங்க, காலேஜ் படிக்கிறீங்க அப்படின்னாலும் காலையில எப்படியும் குளிச்சு ஃப்ரெஷ் ஆயிருவீங்க. ஸோ அந்த டைம்ல வந்து நீங்க வந்து ஒரு விளக்கு ஏற்றிட்டு போகலாம். மாலை நேரம் உங்களுக்கு வந்து டைம் இல்லை அப்படின்னாலும் காலையிலையாவது மறக்காம ஒரு நேரம் வந்து விளக்கு ஏற்றிருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பூக்கள் கிடைக்கிற நாளெல்லாம் பூக்களால் அலங்காரம் பண்ணி பூஜைகள் செய்யுங்க. பூக்கள் கிடைக்கல அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. முடிஞ்ச நெய்வேத்தியங்களை வந்து செஞ்சு வைங்க மனதார வந்து செய்யும்போது. ஏன்னா வந்து அந்த நாற்பத்தி ஓரு நாட்களும் சரி, நீங்கள் வந்து எத்தனை நாட்களுக்கு வந்து விரதம் இருக்க போறீங்க அப்படின்னாலும் அந்த நாள் ஃபுல்லாக உங்கள் வீடே சுத்தமாகத்தான் இருக்கும். ஸோ அதனால் வந்து நீங்கள் வந்து வெறும் உங்களுக்கு என்ன நீங்கள் வந்து சமைக்கிற உணவு கூட வந்து அவங்களுக்கு வந்து பிரசாதமாக வைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதுக்கப்புறமா அவங்களுக்கு வந்து கிடைக்கக்கூடிய மலர்களை வைத்து அலங்காரம் பண்ணி என்ன நாமங்கள் வந்து சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக நாற்பத்தி ஒரு நாட்களும் கந்த சஷ்டி கவசம், வேல்மாறல்லாம் படிச்சிங்க அப்படின்னா ரொம்பவும் சிறப்பு. வேல்மாறல் படிக்கும்போது நிறைய தடைகள் வரும். ஆனால் ஒரு சில பேரால் அதை வந்து கண்டினியூவாக படிக்க முடியாது அப்படின்னு கூட சொல்கிறாங்க. அப்படி உங்களுக்கு வந்து அது வந்து உங்களால் கண்டினியூ பண்ண முடியலைன்னா கண்டிப்பாக மனசுக்கு கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் என்ன கேட்டால் நீங்கள் வந்து வேல்மாறல் படிக்கணும்னு நினைக்கிறத விட நீங்கள் வந்து கந்த சஷ்டியை வந்து தடையில்லாமல் படிக்கலாம், அதில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கண்டிப்பாக நீங்கள் வந்து தொடர்ந்து படிக்கும்போது அது வந்து உங்களுக்கு வந்து நல்ல மனப்பாடம் ஆகும். ஸோ அதில் வரக்கூடிய ஒவ்வொரு வரிகள் மாதிரியும் நம்ம வாழ்க்கையும் வந்து சிறப்பாக இருக்கும். ஸோ வேல்மாறல் படிக்க முடியும், நான் வந்து முருகனை நினச்சி கண்டிப்பாக படிப்பேன், அவர் வந்து எனக்கு துணையாக இருப்பார் அப்படின்னு துணிஞ்சு செய்கிறவங்க வந்து தாராளமாக படிக்கலாம், எந்த தவறும் கிடையாது. அது மாதிரி நீங்கள் வந்து இது எதுவுமே படிக்க டைம் இல்லை, அப்போ நான் என்ன செய்யறதுன்னா ஓம் சரவணபவா போற்றிங்கிறத கூட நூற்றி எட்டு முறையோ ஆறு முறையோ சொன்னாலும் கூட போதும். கண்டிப்பாக முருகர் வந்து எப்பவுமே உங்களுக்கு வந்து துணை நிற்பார். உங்களுக்கு வந்து என்ன வேண்டுதல் இருக்கோ அதை வந்து தாராளமாக வைத்து நீங்கள் வந்து இந்த விரத முறையை வந்து செஞ்சு பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து தைப்பூசம் முடிஞ்சதுமே உங்களுக்கு வந்து சிறந்த பலனை வந்து முருகப்பெருமான் வந்து தருவார். நம் சொந்த கடவுளாகிய கந்த கடவுள் நம்ம அனைவரையுமே காப்பாற்றுவார். இந்த பதிவு வந்து உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உபயோகமாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப், நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவின் முழு பதிவை பார்த்ததற்கு மிக்க நன்றி.